Hi hello friends, welcome back to Roadside Ambanis. இன்றைக்கி ஒரு புதிய வீடியோவோட தான் உங்களை எல்லாரும் சந்திக்க வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே பரபரப்பாக இருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய நியூஸ் சேனல்ஸில் அதில் இதில் எல்லா இடத்துலையும் வந்துச்சு. தளபதி விஜய் அண்ணா அரசியலுக்கு வரப்போகிறாரு. ஏகப்பட்ட மெசேஜுங்க, என்னங்க அதை பற்றி ஒரு வீடியோ கூட போடல, மக்கள் இயக்கத்தோட எல்லா அப்டேட்டும் கொண்டு வருவீங்க, இந்த விஷயத்தை பற்றி மட்டும் ஏன் நீங்கள் வீடியோ போடல, இது உண்மையா பொய்யா, மீட்டிங்கில் என்ன நடந்தது, ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஆன்சர் நான் அப்புறமா கொடுக்குறேன், கொஞ்சம் லேட்டராக தரேன். ஆனால் தளபதி கட்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க நாலாம் தேதின்னு எல்லா நியூஸ்லையும் பார்த்தேன். ஸோ சப்போஸ் அது வந்ததுன்னா அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணுவோம். ஸோ ஒஃபிஷியலாக நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி எதுவுமே நம்ம பேசுறது கிடையாது. அதிகாரப்பூர்வமாக தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கத்துலேருந்து பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை கொடுப்பாரு, இல்லை அவர் ஒரு விஷயம் சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறமா மட்டும்தான் நம்ம ரோட் சைடு அம்பானி சப்ஸ்கிரைபர்ஸுக்காக நம்ம அந்த விஷயத்த சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ குடியரசு தினம்லாம் முடிஞ்சிச்சு, ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. பல இடத்துல பல ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடந்தது, மக்கள் இயக்கம் சார்பாக நிறைய இடத்துல நடந்ததுன்னே சொல்லலாம். ஸோ அதில் ஒரு இடம் என்ன வியக்க வச்சுச்சுன்னே சொல்லலாம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிழக்கு மாவட்டம் ஜி பாலமுருகன் தான். ஸோ அவரோட தலைவர், அவர் தான் கிழக்கு மாவட்ட தலைவர். அவரோட வீடியோஸ் நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. அவர் பண்ண நிறைய விஷயங்களை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். வெல்ஃபேர் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், விலையில்லா இருந்த முக்கியமான ஒரு விஷயம், டெய்லி காலையில் நம்ம குரூப்பில் அவரோட ஒரு அஞ்சு ஃபோட்டோ ஒரு வீடியோ வந்துடும். ஸோ அதை அவர் நிப்பாட்டினதே இல்லை. தளபதி சொன்ன மாதிரி ஒரு நாள் கூட அடுப்பணையாமல் மக்களுக்காக சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவே இருந்தது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த குடியரசு தின விழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் இந்த கஷ்டப்படுறாங்க, ரோட்டில் உட்காந்து இந்த பூ கட்டுறவங்க, அப்புறம் செருப்பு தைக்கிறவங்க, இந்த மாதிரி நீங்கள் பா ரோட் சைட்ஸில் இப்போ ஈசிஆர் சைடு போகும்போதும் சரி, நீங்கள் சென்னையில் ஒரு ஓரமாக போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க, இந்த பொம்மை விற்கிறவங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் அந்த வெயிலில் உட்காந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க சில பேர்கிட்ட கொடை இருக்கும், கொடை பார்த்தீங்கன்னா மேலே ஓட்டையாக இருக்கும், வெயிலுக்காக வச்சுருப்பாங்க. ஏன்னா மழை பெஞ்சா அவங்களால வியாபாரம் பண்ண முடியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலமுருகன் கிட்ட அவங்க டேரெக்டாக வந்து அந்த பாலா அண்ணா கிட்ட டேரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய என்கொயரி வருது. நான் இப்போ மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் எந்த மக்களும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஆஃபீஸுக்கு போய் உதவி கேட்குறாங்களோ இல்லையோ, மக்கள் இயக்கத்துக்கு, ஏன்னா எனக்கு பர்சனலாக நம்ம முன்னாடியே வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நமக்கு மனுவெல்லாம் கொடுத்துருந்தாங்க ஒரு படிப்பு செலவுக்கு, நம்ம அது பண்ணியும் கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி நம்ம மக்களுக்கு ஆஃபீஸை தேடி வராங்க. நம்ம இன்னும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, நம்ம கொடி என்னன்னு சொல்லலை, நம்ம க கட்சி பேர் இன்னும் சொல்லலை, அப்போவே பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. கோரிக்கை வச்சோடனே பாலமுருகனை இமீடியட்டாக அவங்களுக்கு தேவையான எல்லாருக்குமே அந்த ஃபூட்டேஜை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், ஃபூட்டேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாருக்குமே அந்த பெரிய கூட மக்கள் இயக்கம் சார்பாக இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார் இதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட்க்கு இத்தனை இத்தனை கொடைன்னு சொல்லி நிறைய கொடைகள் வாங்கி எல்லா டிஸ்ட்ரிக்டும் கொடுத்து அமிச்சாரு. ஸோ அது நல்ல ரீச்னே சொல்லலாம். வேலூர்லேயும் கொடுத்தாங்க, சென்னையிலையும் கொடுத்தாங்க, நல்ல நிறைய இடத்துல கொடுத்தாங்க. அதே மாதிரி பாலமுருகன் அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு காலையில் வர வச்சு அங்கே இருக்கிற விலையில்லா விருந்தகத்திலே எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு எல்லாரும் லைனாக நிற்க வச்சு ஒவ்வொருத்தருக்கும் அந்த கொடையை கொடுத்துருக்காரு. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு தொழில் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானா வெயிலும் மழையும் தான். அதுலேருந்து அவங்க காப்பாற்றிக்கிட்டு தான் அவங்க தொழில் பண்ணணும். ஸோ அது காப்பாற்றுறதுக்கு அந்த கொடை தான். அந்த கொடைக்கு ரேட் என்னன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருக்குமே அந்த கொடை வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ நான் அன்றைக்கே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அந்த ஃபுட்டேஜெல்லாம் எடுத்துகிட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ தளபதி அரசியல் வராரு இல்லைன்றதெல்லாம் அதுக்கப்புறங்க. நான் மக்கள் இயக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதுலேருந்து, ஆனால் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் இயர்ஸாகவே நம்ம சேனல் Roadside Ambanis start பண்ணி ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஃபைவ் இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லியிருப்போம். லாக்டவுனில் தளபதி ஃபேன்ஸ் எல்லா மாவட்டத்தில் பண்ண வீடியோஸும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். நாலு வருஷமாகவே நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடிலேருந்தே தளபதி விஜய் மக்கள் இயக்கம் பயங்கரமாக பாடுபட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தளபதி அந்த கொடி அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தும் மக்கள் இயக்கம் பேர் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தும், ஸோ அதுக்கு முன்னாடி நைன்டி எயிட்டில் அவர் பண்ண உதவிகள், ஏகப்பட்ட உதவிகள். ஸோ ஒரு தலைவர் ஆகிறதுக்கு என்ன தகுதி வேணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. இத்தனை வருஷம் அவரோட சர்வீஸ், படத்தில் மட்டும் நடிக்கலைங்க. படம் நடித்தா அந்த பிரேக்கில் ஃபேன்ஸை மீட் பண்ணுறது, அவங்களுக்கு என்ன குறைகள் இருக்குது, மக்கள் அங்கே எப்படி இருக்காங்க, இங்கே எப்படி இருக்காங்க. ஸோ கும்பலாக ஒரு மீடியாவை கூட்டின்னு போகாமல் தூத்துக்குடியில் நடந்த விஷயமா இருக்கட்டும், நைட்டு யாருக்கும் தெரியாமல் ஒரே நாலே பேரோட நாளே அந்த ஏரியாவில் இருக்கிற தளபதி ஃபேனோட பைக்கில் ஏறி போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்மளை வியக்க வச்சுச்சுன்னே சொல்லலாம். அது கூட காரணமாக கூட இருக்கலாம். நான் அவரோட ஃபேன், டைஹார்ட் ஃபேன் ஆகிறதுக்கு அது கூட ஒரு காரணமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் எடுத்தோம் கவுத்தோம். நான் அரசியலுக்கு வரேன், நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், படம் நடித்து முடிச்சிட்டேன்னு இல்லாமல் அவரோட அவரோட இப்போ ஒரு இப்போ அவர் இருக்கிற ஃபயர் மோடு உங்களுக்கு தெரியும். அவர் நடந்து வந்தால் எத்தனை பேர் வருவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரோட கூட்டங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த படத்தை அப்படி அப்படி நிப்பாட்டிட்டு அரசியலுக்குள்ளே வர்றதுன்றது சாதாரண விஷயம். இப்போ ஒரு படம் நடித்து இரநூறு கோடி சம்பளம், அதை விட்டுட்டு சரி மக்களுக்காக பாடு பண்ணணுங்கிறது, தூத்துக்குடியில் போய் அத்தனை ப மக்களை க்யூவில் வர வச்சு அவங்க இடத்துக்கே போய் கொடுக்குறது, அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அந்த தூத்துக்குடி மக்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு நீங்கள் லைவ்லேயே பார்த்தீங்க. ஸ்கூல் பசங்களை பார்க்குறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் எல்லாத்தையும் எல்லா தலைவர்களையும் ஸ்டடி பண்ணி இந்த இடத்துல என்ன பண்ணணும், இந்த இடத்துல எப்படி பண்ணணும், எதை பேசணும், அவர் பேச வேண்டிய இடத்துல எல்லாம் பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டங்களாக தாண்டி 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 கடைசியாக இந்த இடத்துல ஆள் இல்லை, இப்போ நம்ம வந்து மக்களுக்கு நம்ம நினைக்கிறத நல்ல விஷயங்களை அவங்களுக்கு பண்ணணும்னு சொல்லி இறங்க வராருன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ தளபதி ஃபேன்ஸ் இவ்வளோ விஷயங்கள் பண்ணது மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க, இதை விட அதிகமாகவே பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வெளியே வராமல் இருக்குது. கூடிய விரைவில் எல்லாம் வெளியே வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எல்லாமே மேக்ஸிமம் மக்களுக்கு பண்ணுற புதிய கட்சி ஆரம்பித்தாங்க, அதை பற்றி எல்லா வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ் நிறைய வீடியோவில் சந்திப்போம் guys. Tata, take care, bye. நான் உங்கள் ஏஜே. நன்றி.